Welcome to JEEVA'S cooking. இந்த வீட்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து எலும்பு வளர்ச்சி அடைய சின்ன பிள்ளைகளுக்கு நல்லா சத்தான உருண்டை, அதாவது ஸ்கூல் போயிட்டு வர பிள்ளைகளுக்கு வந்து இந்த மாதிரி உருண்டை வந்து செஞ்சு கொடுத்தா ரொம்ப அவங்களுக்கு சத்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து கருப்பு உளுந்து, அதாவது தோல் உளுந்து, அடுத்து வந்து பாசி பயிறு, அடுத்து வேர்க்கடலை, அடுத்து வந்து பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, ஏலக்காய், இவ்வளோத்தையும் என்ன பண்ணணும், இல்லை தனித்தனியாக வறுத்து எடுக்கணும். பாருங்க, நல்லா வறுபட்டுட்டு இது வந்து வாசம் வர வரைக்கும் உங்களுக்கு வந்து நல்லா வாசம் வந்தாலே வறுபட்டுட்டுன்னு அர்த்தம். இந்த பாசி பயிர் வறுக்கும்போதே நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த முந்திரி பருப்பு, ஏலக்காய், கேரட், இந்த பிஸ்தா, இந்த மூணையும் நம்ம என்ன பண்ணிடலாம், போட்டு வறுத்துடலாம். இப்போ வறுபட்டு வேர்க்கடலை ஏற்கனவே வறுத்தது தான், நான் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இந்த தோலை மட்டும் எடுத்துருக்கேன். இப்போ வந்து இது இந்த நாட்டு சர்க்கரையை வந்து நம்ம வந்து பாகு காய்க்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு காய்க்கணும். பாகு காய்ச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம இந்த பாகு வச்சு பிசையணும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகிட்டு இப்போ நம்ம இந்த இதை பாகு ஊற்றி இதில் பிசையலாம். சூடு ஆறினோடனே கை விட்டு நல்லா பிசைஞ்சிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம் இதில். பாருங்க, நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உருண்டையாக உருட்டி வைக்கலாம்.
இப்போ வந்து உருண்டை உருட்டியாச்சு. நமக்கு வந்து மீதி வந்து இவ்வளோ எண்ணெய் வந்திருக்கு. எண்ணெய் வந்து தேவைக்கு ஊற்றிக்கிடுங்க, மீதி இருந்தால் வச்சுருங்க. பாருங்கள், இந்த உருண்டை வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.